We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம். இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் ஸ்ரீலங்காவின் பொது தேர்தலுக்கு பின்னர் tamilar தாயகம் மற்றும் தென்பகுதியில் இடம்பெறும் அதிர்வுகளின் நீட்சி காத்திருக்கின்றது. இலங்கை தீவில் ஸ்ரீலங்காவின் புதிய நாடாளுமன்றத்துக்கு கடந்த வாரம் இடம்பெற்ற தேர்தலில் ஏ கே டி ஆரின் திசை காட்டிக்கு ஒரு அலை வெற்றி கிடைத்த பின்னணியில் அவ்வாறு தமது மாலி மாவவுக்கு கிடைத்த ஒரு அலையின் பின்னால் உருவாகி கொண்ட பலத்தால் இன்று அவர்களின் புதிய அமைச்சரவையும் உருவாக்கப்பட்டது. இலங்கையில் பிளவுபடுத்தும் அரசியலுக்கு கடந்த தேர்தல் ஊடாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளதான கருத்து ஒன்றை ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான ஏ கே டி ஆர் ஆகிய அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்த கருத்தின் பின்னணியில் சேமமாக இந்த புதிய அமைச்சரவை உருவாக்கப்பட்டது. இலங்கை தீவின் அரசியல் கலாச்சாரம் நீண்ட காலமாக வடக்கை தெற்குக்கு எதிராகவும் தெற்கை வடக்குக்கு எதிராகவும் நிலைநிறுத்தும் சூட்சுமங்களால் வரையறுக்கப்பட்ட நிலையில் இவ்வாறான பிளவுபடுத்தும் அரசியல் ஆட்டம் இனிமேலும் செல்லுபடியாகாது என்ற ஒரு அறிவுரை அமைச்சரவை பதவியேற்புக்கு பின்னரான ஏ கே டி ஆரின் உரையில் வெளிப்பட்டது. இதுவரை கொழும்பு அதிகார மையத்தில் கோலோச்சிய அரசாங்கங்களின் முக்கிய அடையாளமாக இருந்த ஜம்போ தொகை அமைச்சர்கள் இன்றைய அமைச்சரவை உருவாக்கத்தின் போது காண கிட்டவில்லை. அந்த வகையில் இரண்டு tamil முகங்கள் உள்ளடக்கப்பட்டு இருபத்தி ஒரு முகங்களை கொண்டதாக இந்த புதிய அமைச்சரவை உருவாக்கப்பட்டது. ஸ்ரீலங்காவின் நிறைவேற்று அதிகார முதன்மை தலையாரிகள் தாம் வழமையாக கொண்டிருப்பது போலவே பாதுகாப்பு, நீதி, பொருளாதாரம் உட்பட்ட துறைகளை தலையாரி ஏ கே டி ஆர் தனக்கென இன்றைய அமைச்சரவையில் வழமை போல ஒதுக்கியிருந்தார். மிகுதியாக இருந்த ஏனைய பொறுப்புகள் பிரதமர் ஹரணி அமரசூரியா உட்பட்ட முகங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டன. கடந்த செப்டம்பரில் இடம்பெற்ற முதன்மை தலையாரி தேர்தலுக்கு பின்னர் மூன்றே மூன்று அமைச்சர்களுடன் இயங்கிய அமைச்சரவை இப்போது மக்கள் தீர்ப்பால் தேசிய மக்கள் சக்திக்கு கிட்டிய உறுப்பினர்கள் மற்றும் தேசிய பட்டியல் உறுப்பினர்களுடன் விரிவாக்கப்பட்டு விட்டது. அந்த வகையில் பிமல் ரத்நாயக்கா, லால்காந்த, சுனில் ஹந்துனெத்தி, ராமலிங்கம் சந்திரசேகர், சரோஜா சாவித்ரி போல்ராஜ் உட்பட்ட முகங்கள் புதிய அமைச்சரவையில் இடம் பிடித்துள்ளன. அதிலும் தமிழில் பதவியேற்ற ராமலிங்கம் சந்திரசேகரிடம் முன்னர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் இருந்த அதே கடற்தொழில் அமைச்சு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல தென்பகுதி மாத்திரையில் சிங்கள வாக்காளர்களின் உதவியால் நாடாளுமன்ற உறுப்பினரான இன்னொரு tamil முகமான சரோஜா சாவித்ரி போல்ராஜிடம் பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் சரோஜா போல்ராஜ் மட்டுமல்ல, திருகோணமலையில் தேசிய மக்கள் சார்பாக தெரிவான அருண் ஹேமச்சந்திர என்ற tamil முகமும் தேசிய மக்கள் சக்திக்கு இருந்த சிங்கள வாக்கு வங்கியால் தெரிவு செய்யப்பட்டதையும் இங்கு அவதானித்துக் கொள்ள வேண்டும். இப்போதைக்கு ஏ கே டி ஆரின் அரசாங்கத்தில் முஸ்லிம் முகங்கள் உள்ளடக்கப்படாவிட்டாலும் இரண்டு tamil முகங்களை உள்ளடக்கிய இந்த புதிய அமைச்சரவை உருவாக்கப்பட்டுவிட்டது. நாளை அதன் முதலாவது அமர்வும் இடம்பெற உள்ளது. அதன் பின்னர் எதிர்வரும் வியாழக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசியலிச குடியரசின் பத்தாவது நாடாளுமன்ற அமர்வு ஏ கே டி ஆரின் கொள்கை பிரகடனத்துடன் ஆரம்பமாகவும் உள்ளது. ஆக மொத்தம் on your mark get set go என்ற வகையில் ஏ கே டி ஆரின் அரச இயந்திரமும் அதன் சட்டவாக்க நாடாளுமன்ற பொறிமுறையும் நகர ஆரம்பித்துவிட்டது. கடந்த தேர்தலில் மக்கள் ஆணையை பெற தவறியவர்களை தேசிய பட்டியலுக்குள் உள்ளடக்கிக் கொள்வதில்லை என்ற நிலைப்பாட்டை ஏ கே டி ஆர் தரப்பும் சற்று தளர்த்தியதால் கடந்த வாரம் இடம்பெற்ற தேர்தலில் வன்னி மற்றும் அம்பாறையில் வெற்றி பெற தவறிய தமது தரப்பின் இரண்டு வேட்பாளர்களான அபூபக்கர் ஆதம் பாபா மற்றும் ரந்தநாயக்கா ஹெட்டிகே உபாலி சமரசிங்க ஆகிய இருவருக்கும் தேசிய பட்டியலில் திசைகாட்டி இடத்தை வழங்கிவிட்டது. கடந்த வாரம் இடம்பெற்ற பொது தேர்தல் ஊடாக புதிய நாடாளுமன்றத்துக்கு இடம் பிடிக்கும் முகங்களில் முப்பத்தி ஏழு முகங்கள் மட்டுமே பழைய நாடாளுமன்றத்தில் இருந்த முகங்களாக உள்ளன. ஏனைய அனைத்து முகங்களும், குறிப்பாக நூற்றி அறுபது முகங்களும் முதன் முறையாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளன. இந்த தொகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட முகங்கள் ஏ கே டி ஆர் தரப்பை சேர்ந்தவர்கள் என்பது சொல்லித்தான் தெரிய வேண்டிய ஒரு விடயமும் அல்ல. இதற்கும் அப்பால் இந்த புதுமுக பட்டியலில் தன்னை திடீர் tamil தேசியவாதியாக அரிதாரப்படுத்தி தன் மீது விமர்சனம் வைப்பவர்களை தூஷண வார்த்தைகளால் அர்ச்சிக்கும் சுயேட்சை குழு பதினேழின் சர்ச்சை கருத்தின் நாயகர் மருத்துவர் அர்ஜுனாவும் இடம் பிடித்திருக்கிறார். ஆக மொத்தம் இலங்கையில் தற்போது நகர்த்தப்படும் அரசியல் நகர்வுகளின் நடுநாயகமாக ஏ கே டி ஆர் தரப்பே உள்ளது. சிங்கள மகாஜனதா உட்பட இலங்கை தீவின் பெரும்பான்மை மக்களால் தமக்கு வழங்கப்பட்ட செய்தியில் தமக்கு கர்வம் ஏற்படாது எனவும், மாறாக இலங்கை மக்களின் அபிலாஷைகளை நனவாக்கிக் கொள்வதற்கான சேவை மட்டுமே வெளிப்படும் என்ற உறுதிமொழி தற்போது அந்த தரப்பால் வழங்கப்பட்டுக் கொள்கிறது. இப்போதைக்கு இந்த உறுதிமொழி ஒரு வகையில் புது சேலையொன்றை கரை கட்டி வெளுத்துக் கொள்ளும் ஒரு நகர்வுக்கு ஒப்பானது என்பதை மறுத்துக் கொள்ள முடியாது. ஆனால் இவ்வாறாக தமக்கு கிடைத்த இந்த அலையின் சூட்டோடு சூடாக உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்களை நடத்தி அவற்றையும் தமது வசப்படுத்தும் வகையில் ஏ கே டி ஆர் தரப்பில் ஒரு திட்டம் இருப்பது போல தெரிகிறது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் இப்போதுதான் அரசு தலைவர் தேர்தல், பொது தேர்தல் போன்ற களைப்பு மிக்க தேர்தல் களங்களை நடத்தி முடித்த ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழு இந்த மாத இறுதியில் மீண்டும் கூடி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக கலந்து உரையாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்களை நடத்தி கொள்வதற்கான நிதியை ஏ கே டி ஆரின் அரசாங்கம் அடுத்த மாதம் சமர்ப்பிக்க உள்ள தமது இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கிக் கொள்ள தீர்மானித்துள்ளதால் எதிர்வரும் மாதங்களில் இலங்கையில் இன்னொரு தேர்தல் காய்ச்சல் அடிக்கக்கூடும் எனவே பலமாக எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆனால் இலங்கை தீவின் இந்த தேர்தல் காய்ச்சல் tamilar தாயகத்தில் அரசியல் செய்யும் கட்சிகளுக்கு இன்னொரு சோதனை களமாக உருவாகக்கூடும். இவ்வாறான தேர்தல்கள் எதிர்பார்க்கப்படுவதால் தானோ என்னவோ கடந்த தேர்தலில் வடக்கில் மக்களால் நிராகரிக்கப்பட்ட சுமந்திரனுக்கு வடமாகாண சபையின் முதலமைச்சர் பதவியும் பொருத்தமானது என தமிழரசு கட்சியின் நேற்றைய அரசியல் குழு கூட்டத்தில் சிவஞானம் ஸ்ரீதரன் ஒரு துண்டை போட்டிருக்கிறார் போலும். ஸ்ரீலங்காவில் கடந்த அரசு தலைவர் தேர்தல் களம் இடம்பெற்ற போது தமிழரசு கட்சியின் தீர்மானத்துக்கு எதிராக செயற்பட்டு சங்கு சின்னத்தில் இருந்த பொது வேட்பாளரை ஆதரித்த ஒரு குற்றத்தில் சிவஞானம் ஸ்ரீதரன் மீதும் ஒழுங்காற்று நடவடிக்கை என்று ஒரு சூட்சும கயிறு சுமந்திரனிடம் இருப்பதை எந்த வேளை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். கட்சியின் தீர்மானத்துக்கு எதிராக ஒரு உறுப்பினர் செயற்பட்டால் அவரது உறுப்புரிமையை மீளெடுத்துக் கொள்ளலாம் என்ற நிலைமை ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தால் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் உறுதிப்படுத்தப்பட்டது. இதனால் தான் மூன்று மாதங்களுக்கு முன்னர் ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றம் வழங்கிய ஒரு முக்கியமான தீர்ப்பால் அன்றைய ரணில் அரசாங்கத்தில் அமைச்சர்களாக இருந்த ஹரீன் பெர்னாண்டோவும் மனுஷ நாணயக்காராவும் அமைச்சு பொறுப்புகளில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டு தமது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை கூட இழந்திருந்தனர். இப்போது இதே பாணியில் கட்சியின் தீர்மானத்துக்கு எதிராக ஸ்ரீதரன் செயற்பட்டதான ஒரு சுமந்திர வியூகம் இருக்கப்பட்டால் தனக்கு ஆபத்து வரலாம் என்பதை ஸ்ரீதரன் ஊகித்திருக்கக்கூடும். இதனால் தான் அவ்வாறான ஒரு ஆபத்தை உருவாக்கக்கூடிய சுமந்திரனை சற்று தாஜா செய்யக்கூடிய வகையில் அவர் இவ்வாறான கருத்துக்களை எடுத்துவிடக்கூடும். ஒருவேளை கட்சிக்கு எதிராக செயற்பட்ட காரணத்தால் தனது நாடாளுமன்ற பதவிக்கு ஆபத்து வந்தால் கடந்த தேர்தலில் தனக்கு அடுத்த நிலையில் விருப்பு வாக்குகளை அதிகமாக பெற்ற சுமந்திரனுக்குத்தான் அந்த பதவி செல்லும் என்ற சாத்தியக்கூறை சிவஞானம் ஸ்ரீதரன் ஊகித்திருக்கக்கூடும். இதனால் தான் மக்களால் சுமந்திரன் நிராகரிக்கப்பட்டாலும் வடக்கின் முதலமைச்சர் பதவிக்கு அவர் பொருத்தமானவர் எனவும், அப்படியில்லாவிட்டால் ஸ்ரீதரனாகிய தான் முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்தால் தனது நாடாளுமன்ற ஆசனம் சுமோவுக்குத்தானே கிட்டக்கூடும் என்ற இன்னொரு வியூக தாஜாவையும் ஸ்ரீதரன் ஒரு தடுப்பாட்டமாக நகர்த்தக்கூடும். இதற்கிடையே ஆடியோய்ந்த மாவை சேனாதிராஜாவுக்கு தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்க கோரும் வகையில் அவரது பெயரை நேற்று ஸ்ரீதரன் பிரேரித்தமை இன்னொரு விடயம். ஆயினும் எண்பது வயதுகளை தாண்டி ஆடியோய்ந்த மூதாள குதிரைகளை மீண்டும் அதிகார பதவிகளுக்கு அனுப்புவதில்லை என்று ஒரு கருத்தியல் வலுப்பட்டதால் மாவை சேனாதிராஜாவுக்கு தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்கும் ஸ்ரீதரனின் ஆசை நிறைவேறிக்கொள்ளவில்லை. நேற்று தமிழரசு கட்சியில் நடந்த கூட்டத்தில் தேசிய பட்டியல் ஆசனம் மருத்துவர் சத்தியலிங்கத்துக்கு வழங்கப்படும் முன்னர் அந்த ஆசனத்தை தனக்கு தாருங்கள் என மாவை சேனாதிராஜா பரிதாபமாக கெஞ்சிக் கொண்ட காட்சி அவர் மட்டும் வெளிப்படுத்திய பரிதாப நிலை அல்ல, மாறாக tamil அரசியல் பரப்பின் பரிதாப நிலைக்கு இந்த கெஞ்சுதல் ஒரு எடுத்துக்காட்டு.
ஆக குறைந்தது இரண்டு வருட காலத்துக்கேனும் அந்த ஆசனத்தை எனக்கு வழங்குங்கள், அதன் பின்னர் அதனை தான் சுமந்திரனுக்கு வழங்குவதாக கூட மாவையரின் குரல் ஒலித்தது. நேற்று கட்சியின் கூட்டம் ஆரம்பித்ததும் மாவை சேனாதிராஜாவும் கட்சியின் நிர்வாக செயலாளர் குலநாயகமும் தேசிய பட்டியல் ஊடாக ஒதுக்கப்பட்ட ஆசனம் தங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வளையங்களை எறிந்தனர். ஒரு கட்டத்தில் குலநாயகம் இந்த விடயத்தில் சற்று ஒதுங்கிக் கொண்டாலும் மாவை சேனாதிராஜா விட்டுக் கொடுக்க முன்வரவில்லை. இறுதியில் சுமோவின் புதிய வியூகத்தால் சத்தியலிங்கத்திற்கு அதனை கொடுப்பது என்ற தீர்மானம் எடுக்கப்பட்ட போது மாவை சேனாதிராஜா தனிமைப்படுத்தப்பட்டார். இந்த கட்டத்தில் தான் இன்னும் ஆறு மாத காலத்தில் மாகாண சபை தேர்தல் வந்தால் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி சுமந்திரனின் மடியில் தானாக விழும் என்றும் அதனால் அவர் அந்த பொறுப்புக்கு அவசரப்பட தேவையில்லை என்றும் ஸ்ரீதரன் கூறியிருக்கின்றார். தமிழரசு கட்சியை கடந்த சில மாதங்களாக சுமந்திர எண்ணத்துக்கு ஆட வைத்த பொறுப்புக்குரியவர் என்ற விமர்சனத்தை கொண்டுள்ள சத்தியலிங்கம் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்கப் போகிறார். ஆனால் அவர் முன்னர் வடமாகாண சபையில் சுகாதார பொறுப்பில் இருந்தபோது அவர் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் இன்னமும் விலகிக் கொள்ளவில்லை. தமது உறவினர்களை உதவியாளர்களாக காட்டி அவர் வேதனத்தை எடுத்ததான குற்றச்சாட்டுகள் உட்பட்ட முக்கியமான குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டன. அண்மைய தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் தமிழரசு கட்சியில் இருந்து வெளிப்படும் இவ்வாறான நகர்வுகள் தமிழர்களின் அரசியல் பரப்பில் தற்போது அரசியல் தலைவர்கள் யாரும் இல்லை, வெறுமனவே தேர்தல் குடிமிப்பிடி அல்லது வாக்கு வங்கி இலக்கு கொண்ட அரசியல்வாதிகள் மட்டுமே இருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. இதனால் தான் ஸ்ரீதரன் போன்றவர்களின் பேசுமொழிகள் விழுந்த பாட்டுக்கு குறிசுட்டுக் கொள்ளும் வகையிலும் வந்து கொள்கின்றன. இதற்கிடையே வடக்கில் ஏ கே டி ஆர் தரப்பு பெற்ற வெற்றி குறித்து ராஜபக்சக்களின் நாமல் பேபி மாத்தி யோசி பாணியிலான ஒரு கருத்தை கூறிக்கொள்கிறார். அதாவது வடக்கில் தற்போது திசைகாட்டிக்கு கிட்டிய ஆதரவு ஒரு காலத்தில் தனது தந்தையான மஹிந்த கண்ட கனவு எனவும், தெற்கின் அரசியல் கட்சிகள் வடக்கு மக்களை கவரக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும் என மஹிந்தவின் கனவு இருந்ததாகவும், தற்போது தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியூடாக அது நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் தட்டை திருப்பி போட்டு நாமல் பேபி ஒரு சிறப்பு அறிக்கையிடலை செய்யும் வகையில் தமிழர் தாயகத்தின் முடிவு வந்துள்ளது. நாமல் பேபியின் இந்த கருத்து ஒரு கரணமடிப்பு நிலையாக இருந்தால், அதே போலவே சுமந்திரனுக்கு முதலமைச்சர் பதவி பொருத்தமானது என விழுந்த பாட்டுக்கு குறிசுட்டு தேரை தெருவில் இழுத்துவிட தலைப்படும் ஸ்ரீதரனின் கருத்தும் ஒரு கரணமடிப்பு தான். ஆனால் தமிழர் தாயகத்தில் இவ்வாறான கர்ணமடிப்பு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இன்று அனுரகுமார திசாநாயக்கா எவ்வாறு தனது புதிய அமைச்சரவையின் உருவாக்கத்தின் பின்னர் இலங்கையில் பிளவுபடுத்தும் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளதான ஒரு கருத்தை தெரிவித்தாரோ, அதே போலவே எதிர்வரும் காலத்தில் தமிழர் தாயகத்தில் தேசத்தின் திறநிலையை சிதறடிக்கும் நகர்வுகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த வகையில் ஏ கே டி ஆரின் தேசிய மக்கள் சக்தி அலையை வடக்கில் அனுமதித்துக் கொண்டமைக்கு பொறுப்பு கூற வேண்டிய வகையில் தமிழ் தேசிய கட்சிகள் தம்மிடம் சுய பரிசோதனையை செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறாக சுய பரிசோதனைகள் செய்யப்பட்டால்தான் தாம் இதுவரை வரிந்து கொண்ட போலி தேசிய நிலைமை விலகி உண்மையான ஒரு தேசத்தின் திரள் நிலைக்குரிய நிகழ்ச்சி நிரல்கள் வெளிப்படக்கூடும். ஆனால் எதிர்வரும் நாட்களில் Tamil தேசிய கட்சிகள் இவ்வாறான சுய பரிசோதனையை செய்ய தலைப்படாவிட்டால், இல்லையென்றால் அதன் மூலமான நல்ல பெறுபேறுகளை அடைவுகளாக பெற தவறினால், தமிழர் தாயகத்தின் வாக்கு வங்கியில் ருசிகண்ட ஏகேடிஆரின் பூனைகள் எதிர்வரும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்களில் மீண்டும் ஒருமுறை தாம் இனங்களை கடந்த நல்லிணக்க சிஸ்டம் காரர்கள் என்ற கொட்டொலியை முன்வைத்து தமிழர்களின் வாக்கு வங்கி அடுப்பங்கரைக்கு மீண்டும் ஒரு முறை குறிவைத்துக் கொள்வார்கள் என்பது நிதர்சனமானது. இதனால் ருசிகண்ட பூனை மீண்டும் அடுப்பங்கரையை நாடிக்கொள்வதை தடுப்பதா இல்லையா என்பதை இனிவரும் நாட்களில் தமிழர் தாயகத்தின் தேசிய கட்சிகள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.